வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தியாக தீபம் திலீபனின் முப்பத்தேழாம் ஆண்டு நினைவு நாட்களின் இறுதி நாள் நினைவேந்தல் நிகழ்வுகள் யாழ்ப்பாணம் நல்லூரில் உணர்வுபூர்வமாக நடைபெற்றுள்ளது. நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் காலம் குறித்து தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இலங்கையின் மத்திய வங்கி ஊழல், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் மற்றும் மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொண்டவர்களின் பட்டியல் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். புதிய அரசாங்கத்திலும் திறமையில்லாதவர்களுக்கு பதவி வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். லிட்ரோ எரிவாயு நிறுவனத்தின் தவிசாளர் முதித பீரிஸ் தனது பதவி விலகல் கடிதத்தை சமர்ப்பித்துள்ளார். மன்னார் இலுப்பை கடவை பகுதியில் இளம் குடும்பத்தர் ஒருவர் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மருத்துவர் ராமநாதன் அர்ச்சுனாவை எதிர்வரும் பத்தாம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை அராலி பாலத்தடியில் இடம்பெற்ற விபத்தில் முதியவர் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். காலம் நிறைவடைவதற்கு முன்னர் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதால் எண்பத்தைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஓய்வூதிய உரிமையை இழந்துள்ளனர். நான் ஜனாதிபதியானால் ஈரானை எச்சரிக்கும் வகையில் தனது நடவடிக்கை அமையும் என்று டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தளங்களை இலக்கு வைத்து இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். தியாகதீபம் திலீபனின் முப்பத்தேழாம் ஆண்டு நினைவு நாட்களின் இறுதி நாள் நினைவேந்தல் நிகழ்வுகள் யாழ்ப்பாணம் நல்லூரில் உணர்வு பூர்வமாக நடைபெற்றுள்ளன.
தியாகதீபம் திலீபனின் முப்பத்தேழாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் யாழ்ப்பாணம் நல்லூரில் அமைந்துள்ள தியாகதீபம் திலீபன் நினைவாலயத்தில் இன்று உணர்வு பூர்வமாக நடைபெற்றுள்ளது. இன்று முற்பகல் தியாகதீபம் திலீபன் அவர்கள் உயிர் பிரிந்த நேரமான பத்து நாற்பத்தெட்டு மணிக்கு பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் உணர்வு பூர்வமாக நடைபெற்றுள்ளன. இதன்போது பொதுச்சுடரினை இரண்டு மாவீரர்களின் சகோதரியான முன்னாள் போராளி ஒருவர் ஏற்றி வைத்தார். தொடர்ந்து தியாகதீபம் திலீபன் அவர்களின் திருவுருவப் படத்திற்கான மலர் மாலையினை நாட்டு பற்றாளர் ஒருவரின் மனைவியால் அணிவிக்கப்பட்டதை தொடர்ந்து மலர் வணக்கம் செலுத்தப்பட்டது. அதேவேளை சமநேரத்தில் தியாகதீபம் திலீபன் அவர்கள் உண்ணா நோன்பிருந்த நல்லூர் வடக்கு வீதியிலும் வணக்கம் செலுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் பல்வேறு பகுதிகளிலும் இருந்தும் தியாகதீபம் திலீபன் அவர்களது திருவுருவப்படம் தாங்கிய ஊர்தி பவனிகளும் நினைவாலயத்தை வந்தடைந்திருந்தன. மேலும் தாயக உறவுகள் இருவர் தியாகதீபம் திலீபன் நினைவாக தூக்கு காவடி எடுத்திருந்ததுடன் அவை நினைவாலயத்தை அடைந்து வணக்கம் செலுத்தி நிறைவடைந்திருந்தன. தியாகதீபம் திலீபன் நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழுவால் இந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் இன்றைய இறுதி நாள் நிகழ்வுகளும் மிகவும் உணர்வுபூர்வமாக நடைபெற்றுள்ளன.
இதில் பெருமளவிலான மக்கள் கலந்து கொண்டு வணக்கம் செலுத்தியிருந்தனர். தியாக தீபம் திலீபன் அவர்கள் தமிழர் தாயகத்தை ஆக்கிரமித்து நின்ற இந்திய வல்லாதிக்கத்திடம் நீதி கோரி பதினைந்து ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு அன்று ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து நீராகாரமின்றி நல்லூரின் முன்றலில் உண்ணா நோன்பை ஆரம்பித்தார். அவரது கோரிக்கைகள் எவையும் நிறைவேற்றப்படாத நிலையில் இருபத்தாறு ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு அன்று ஈகை சாவடைந்தார். அதேவேளை தியாக தீபம் திலீபன் அவர்களின் முப்பத்தேழாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்று தமிழர் தாயகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் புலம்பெயர் தேசங்களிலும் முன்னெடுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
மலர் மாலை அணிவிக்கப்படுகின்ற அந்த சம நேரத்திலே நல்லூர் முன்றலிலே மாவீரர் கதிர்மதி அவர்களுடைய தந்தை துரைராசா அவர்களினால் பொதுச்சுடர் ஏற்றப்படும் என்பதனையும் அறியத்திருக்கிறோம். அந்த புனித நேரத்திற்கான நேரம் நெருங்குகிறது. நேரம் பத்து நாற்பத்தி ஏழு. தியாகச்செம்மல் அவர்கள் உயிர் நீத்த பத்து நாற்பத்தி எட்டு மணியளவில் தியாக தீபம் திலீபன் அண்ணாவினுடைய நினைவு தூவிக்கு முன்பாகவும் நல்லூர் வீதியிலும் சம நேரத்திலே பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு பொதுமக்களால் மலரஞ்சலி செலுத்தப்படவிருக்கிறது.
காவடியில் இருக்கின்ற எங்கள் தேசப்பற்றாளர்கள் காவடியிலிருந்து இறங்கி திருவுருவப் படத்திற்கு தங்களுடைய வணக்கங்களை செய்யும் முகமாக இக்குழுமி இருக்கின்ற அன்பர்கள் அந்த காவடியில் இருக்கின்ற
அறவோடு வழிபாடு செய்யும் நேரமுள்ள உங்கள் இதை ஏதும் இல்லாத போராடி வந்த இணையேதும் இல்லாத போராடி வந்த நினைவாக தமிழீழ நாடெங்கும் இவ்வேளை நினைவாக தமிழீழ நாடெங்கும் இவ்வேளை மலர் தூவாருங்கள். மலரோடு வழிபாடு செய்யும் நேரமுள்ளமாற மலர் தூவாருங்கள்.
காவடி எடுத்த அன்பர்கள் காவடியிலிருந்து இறங்கி திருவுருவப் படத்திற்காய் மலர் வணக்கம் செய்வதற்கும் மரியாதை செய்வதற்குமாக வருகை கொண்டிருக்கின்றார்கள். இங்கே குழுவில் இருக்கின்ற அன்பர்களே, தயவு செய்து அந்த காவடி எடுத்த அன்பர்களுக்கு வழிவிட்டு ஒத்துழைப்பு நல்குமாறும் கேட்டுக்கொள்கின்றோம்.
தாகம் என சொன்ன வேங்கை தீபனுக்கு தன் தாகம் என சொன்ன வேங்கை தீபனுக்கு மலர் தூவவாருங்கள்.
இந்த அலைபேசிகளுக்கும் சற்று நேரம் ஓய்வெடுத்து இங்கே ஊடகவியலாளர்கள் இந்த நிகழ்வுகளை செய்தியாக்குவதற்கும் படம் எடுப்பதற்கும் தயாராக இருக்கின்றார்கள். எனவே இந்த நினைவேந்தல் நிகழ்வுகளிலே அனைவரும் எங்களுடைய தேசத்தின் மரபுரிமைகளுக்கு ஏற்றவாறு பயபக்தியோடு இந்த நிகழ்வுகளை நிகழ்த்துவதற்கு ஒத்துழைப்பினை நல்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தியாக செம்மல் அவர்கள் வீழ்ந்து மடிந்த நேரம் பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம். தற்பொழுது நேரம் பத்து மணி நாற்பத்தி ஐந்து.
நடைபெறவுள்ள பொது தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் காலம் குறித்து தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
பொது தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் காலம் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. செப்டம்பர் முப்பதாம் நாள் முதல் அக்டோபர் ஏழாம் நாள் வரை பொது தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் எனவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்றைய நாள் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்தோடு இந்த தேர்தலிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வாக்காளர் பட்டியல் பயன்படுத்தப்படவுள்ளதால் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான தபால் மூல விண்ணப்பங்களை சமர்ப்பித்த அனைவரும் இந்த தேர்தலுக்காக மீண்டும் தபால் மூல விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பது தேவையற்றது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஆனால் கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு நீங்கள் சமர்ப்பித்த தபால் மூல விண்ணப்பம் ஏதேனும் காரணத்தினால் நிராகரிக்கப்பட்டிருந்தால் நிராகரிப்பு தொடர்பான விடயத்தை சரி செய்து மீண்டும் தபால் மூல விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டும். அதாவது கடந்த முறை தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டும். மேலும் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் நீங்கள் எப்படியாவது தபால் மூல வாக்கு விண்ணப்ப படிவத்தை சமர்ப்பிக்காமல் தேர்தல் கடமைகளுக்கு பணியமர்த்தப்படும் என எதிர்பார்க்கப்படும் சேவை பிரிவைச் சேர்ந்தவராக இருந்தால் அவர்கள் மீண்டும் தபால் வாக்கு விண்ணப்ப படிவத்தை சமர்ப்பிக்கும் வாய்ப்பை பெறுவார்கள். குறிப்பாக அந்தந்த மாவட்டங்களில் உள்ள எங்களுடைய உதவி தேர்தல்கள் ஆணையாளர்களுக்கு ஓய்வு அல்லது பிற இறப்பு சான்றிதழ் அலுவலரால் சான்றளிக்கப்பட்ட வாக்காளர்கள் இடமாற்றம் தொடர்பான தகவல்களை பெற இது தொடர்பாக எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்குமாறு சான்றளிக்கும் அலுவலர்களை கேட்டுக்கொள்கின்றோம். பொது தேர்தல் தொடங்கவுள்ள நிலையில் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் கடைபிடிக்கப்பட்ட விதிமுறைகள் அப்படியே செல்லுபடியாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வாக்காளர் பட்டியலில் தொடர்புடைய பதினேழு லட்சத்து பதினான்காயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி நான்கு வாக்காளர்கள் நவம்பர் பதினான்காம் நாளன்று வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். இந்த ஆண்டு உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் அன்பான மாணவர்களின் தேவையை கருத்தில் கொண்டு தேர்தல்கள் ஆணைக்குழு என்ற வகையில் நாங்கள் இந்த தேர்தலை மிக குறுகிய காலத்தில் நடாத்த வேண்டியிருக்கிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கை மத்திய வங்கி ஊழல், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் மற்றும் மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொண்டவர்களின் பட்டியல் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார்.
இலங்கை மத்திய வங்கி மோசடி, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் உள்ளிட்ட சம்பவங்கள் போன்று மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொண்டவர்களின் பட்டியலும் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். முன்னூறு லட்சம் ரூபா முதல் நானூறு லட்சம் ரூபாவுக்கு மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை விற்பனை செய்தவர்கள் உள்ளனர். அவர்களின் விவரங்கள் எம்மிடம் உள்ளன. ஜனாதிபதி செயலகத்தின் வாகனங்கள் முறையற்ற விதத்தில் பயன்படுத்தப்பட்டமை தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளன. அத்துடன் அவ்வாறான சகல தரப்பினர் தொடர்பான விவரங்களும் நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்தப்படும் எனவும் வசந்த சமரசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை மதுபான விற்பனை நிலையங்களுக்கு வழங்கப்பட்ட அனுமதி பத்திரங்கள் உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் ரத்து செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதற்கான உத்தரவை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க வழங்கியுள்ளார். நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலின் போது தமிழ் அரசியல்வாதிகள் உட்பட பலருக்கு மதுபான விற்பனை நிலையத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலின் போது தமிழ் அரசியல்வாதிகள் உட்பட பலருக்கு மதுபான விற்பனை நிலையத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டது. தமக்கு ஆதரவு வழங்கிய தரப்பினருக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் இந்த அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அண்மை காலத்தில் வழங்கப்பட்ட மதுபான விற்பனை அனுமதி பத்திரங்களை ரத்து செய்ய உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
புதிய அரசாங்கத்திலும் திறமையில்லாதவர்களுக்கு பதவி வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான புதிய அரசாங்கம் திறமை இல்லாதவர்களுக்கு பதவி வழங்குவதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். தற்போதைய அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு வாக்களித்த ஆசிரியர்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் வீதியில் இறங்கி போராட்டம் நடத்துவதற்கு தயங்கப் போவதில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் அமைச்சு செயலாளர்களை நியமிக்கும் போது திறமையற்றவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். குறிப்பாக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்ட அதிகாரிகள் புதிய அரசாங்கத்திலும் செயலாளர்களாக பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளனர். தற்போதைய அரசாங்கம் அமைச்சுகளை நிர்வாகம் செய்வதற்காக அமைச்சுக்களின் செயலாளர்களை இவ்வாறு நியமித்துள்ளதாகவும் இந்த நியமனங்கள் தொடர்பில் திருப்தி கொள்ள முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அரசு நிர்வாகத்தின் பிரதம செயலாளருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டதாகவும் அவர் மேல்மாகாண பிரதம செயலாளராக கடமையாற்றிய காலத்தில் அவருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் குறித்த கணக்காய்வு அறிக்கைகள் உண்டு எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அவ்வாறான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்ட ஒருவர் அமைச்சின் செயலாளராக நியமிக்கப்படுவது தவறானது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஆசிரியர்களின் பதவி உயர்வு மற்றும் சம்பள முரண்பாடு தொடர்பில் பாரதூரமான பிரச்சினைகள் நிலவி வருவதாகவும் இதற்கு தற்போதைய அரசாங்கம் தீர்வு வழங்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
லிட்ரோ எரிவாயு நிறுவனத்தின் தவிசாளர் முதித பீரிஸ் தனது பதவி விலகல் கடிதத்தை சமர்ப்பித்துள்ளார்.
லிட்ரோ எரிவாயு நிறுவனத்தின் தவிசாளர் முதித பீரிஸ் தனது பதவியிலிருந்து விலகியுள்ளார். அவர் தனது பதவி விலகல் கடிதத்தை நாளை முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் சமர்ப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் டிசம்பர் மாதம் முப்பத்தோராம் நாள் வரை எரிவாயு தட்டுப்பாடு இருக்காது என்றும் முதித பீரிஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். முதித பீரிஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் பதிமூன்றாம் நாளன்று லிட்ரோ நிறுவனத்தின் தலைவராக பணியாற்றத் தொடங்கினார்.
எரிவாயு கொள்வனவு தொடர்பான சர்ச்சைக்குரிய சூழ்நிலை காரணமாக அப்போதைய தலைவர் பதவி விலகல் செய்ததை அடுத்து முதித பீரிஸ் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டார். முதித பீரிஸ் இதற்கு முன்னர் லிட்ரோ எரிவாயு நிறுவனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளராக கடமையாற்றியிருந்தார்.
மன்னார் இலுப்பைக்கடவை பகுதியில் இளம் குடும்பத்தர் ஒருவர் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
மன்னார் இலுப்பை கடவை பகுதிக்கு உட்பட்ட சிப்பியாறு அந்தோனியார் ஆலய வளாகத்தின் பின் பகுதியிலுள்ள சிற்றாலயத்திற்கு முன்பாக இளம் குடும்பஸ்தர் ஒருவர் தூக்கில் தொங்கிய நிலையில் இன்று காலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலமாக மீட்கப்பட்டவர் உயிலங்குளம் முதலை குத்தி பகுதியைச் சேர்ந்த இளம் குடும்பத்தரான நாற்பத்தைந்து அகவையுடைய அந்தோனி தெய்வீகன் என்பவர் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். சம்பவ இடத்திற்கு சென்ற இலுப்பை கடவை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்ததை அடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற மன்னார் திடீர் மரண விசாரணை அதிகாரி ப பிரபானந்தன் சடலத்தை பார்வையிட்டதோடு சடலத்தை மீட்டு மன்னார் மாவட்ட பொது மருத்துவமனையில் ஒப்படைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார்.
மருத்துவர் ராமநாதன் அர்ச்சுனாவை எதிர்வரும் பத்தாம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
சாவகச்சேரி மருத்துவமனையின் முன்னாள் மருத்துவ அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனாவை எதிர்வரும் அக்டோபர் பத்தாம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த உத்தரவானது சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்தால் இன்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மருத்துவர்களை தொலைபேசியில் அச்சுறுத்தியமை, பேசி தொந்தரவு செய்தமை உள்ளிட்ட காரணங்களுக்காக மருத்துவர் அர்ச்சுனா மீது ஏனைய மருத்துவர்களால் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்நிலையில் குறித்த வழக்கு இன்று சாவகச்சேரி நீதிமன்றில் நீதிபதி ஆ ஜூட்சன் தலைமையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது மருத்துவர் அர்ச்சுனா சுமத்திய குற்றச்சாட்டுகள் தொடர்பான ஆதாரங்களை சாவகச்சேரி ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்திலும் நீதிமன்றத்திலும் சமர்ப்பிக்க தவறியமை மற்றும் பிணை நிபந்தனைகளை மீறி செயற்பட்டமை காரணமாக மருத்துவர் ராமநாதன் அர்ச்சுனாவின் பிணை ரத்து செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை அராலி பாலத்தடியில் இடம்பெற்ற விபத்தில் முதியவர் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார்.
யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பிரிவுக்கு உட்பட்ட அராலி பாலத்தடியில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் படுகாயமடைந்த முதியவர் ஒருவர் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். காரைநகர் யாழ்ப்பாணம் இடையே சேவையில் ஈடுபடும் அரச பேருந்தும் தனியார் பேருந்தும் போட்டி போட்டுக் கொண்டு வந்ததில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அராலி அம்மன் கோயில் பகுதியில் இருந்து வந்த பிரதான வீதிக்கு நுழைந்த உந்துருளி மீது அரச பேருந்து மோதியுள்ளது. விபத்தில் உந்துருளியில் பயணித்த முதியவர் படுகாயமடைந்த நிலையில் உடனடியாக யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் வட்டுக்கோட்டை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காலம் நிறைவடைவதற்கு முன்னர் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதால் எண்பத்தைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஓய்வூதிய உரிமையை இழந்துள்ளனர்.
ஸ்ரீலங்காவின் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான புதிய அரசாங்கம் பதவியேற்றுள்ள நிலையில் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதன் காரணமாக சுமார் எண்பத்தைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஓய்வூதிய உரிமையை இழந்துள்ளனர். நாடாளுமன்றத்தில் ஐந்தாண்டுகளை நிறைவு செய்யும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் வாழ்நாள் முழுவதும் நாற்பத்தையாயிரம் ரூபாவை மாதாந்த ஓய்வூதியமாக பெறுவார்கள். இந்நிலையில் அடுத்த ஆண்டு முடிவடையவிருந்த நாடாளுமன்றம் தற்போது கலைக்கப்பட்டுள்ளதால் மேற்படி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த சிறப்புரிமையை இழப்பார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள்.
நான் ஜனாதிபதியானால் ஈரானை எச்சரிக்கும் வகையில் தனது நடவடிக்கை அமையும் என்று டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவின் நலனுக்கு இடையூறு செய்தால் ஈரானை அடித்து நொறுக்குவேன் என ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் குடியரசுக் கட்சி வேட்பாளர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். நவம்பர் ஐந்தாம் நாள் நடைபெறவுள்ள அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பில் போட்டியிடும் டொனால்ட் ட்ரம்ப் மீது அடுத்தடுத்து கொலை முயற்சிகள் நடந்து வருவது குழப்பத்தை ஏற்படுத்தி வருகிறது. ஈரானால் அவரது உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ளதாக உளவுத்துறையினர் எச்சரித்துள்ளனர். இந்நிலையில் வடக்கு கரோலினாவில் நடந்த தேர்தல் பிரசாரம் ஒன்றில் என்னை கொலை செய்ய இரண்டு முறை முயற்சி நடந்தது. அதில் ஈரான் நாட்டுக்கு தொடர்பு இருக்க வாய்ப்புள்ளது. நான் ஜனாதிபதியானால் உங்களை எச்சரிக்கும் வகையில் எனது நடவடிக்கை அமையும். முன்னாள் ஜனாதிபதிகளையோ அல்லது ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களையோ கொலை செய்ய முயற்சித்தால் ஈரானை அடித்து நொறுக்குவேன் என எச்சரித்துள்ளார். பலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடாத்தி வரும் நிலையில் ஹமாஸ் அமைப்பின் தலைவர் இஸ்மாயில் ஹனியே ஈரானில் வைத்து கொல்லப்பட்டதும் அதற்கு இஸ்ரேல் மீது பதில் தாக்குதல் நடாத்த வேண்டாம் என்று அமெரிக்கா ஈரானுக்கு அழுத்தம் கொடுத்ததும் குறிப்பிடத்தக்கது.
லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தளங்களை இலக்கு வைத்து இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ளது.
லெபனானில் இயங்கி வரும் ஹிஸ்புல்லா அமைப்பின் தளங்களை குறிவைத்து இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் குறித்த தாக்குதலால் லெபனானில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நூறை தாண்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் ஹிஸ்புல்லாவின் தொலை தொடர்பு சாதனங்கள் வெடித்து சிதறியதால் நிலை தடுமாறிய ஹிஸ்புல்லா தற்போது இஸ்ரேல் மீதான தாக்குதலை முன்னெடுத்து வருகிறது. இஸ்ரேலின் தாக்குதலில் தங்களின் தளபதி இறந்தாலும் அதனால் தங்களின் அமைப்பு ஒட்டுமொத்தமாக அழியும் என்று எண்ணிவிடக்கூடாது என்றும் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நசரல்லா தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தங்கள் மீதான தாக்குதலுக்கு எதிர்த்தாக்குதல் நடாத்த தொடங்கியுள்ள ஹிஸ்புல்லா இதுவரை வடக்கு இஸ்ரேல் உள்ளிட்ட எல்லை பகுதிகளிலேயே தாக்குதல் நடாத்தியிருந்த நிலையில் தற்போது இஸ்ரேலின் மைய பகுதியில் அமைந்திருக்கும் அந்நாட்டின் தலைநகர் டெல் அவிவ் மீது பேலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் நடாத்தியுள்ளது. இந்த பேலிஸ்டிக் தாக்குதல் ஆன்டி பேலிஸ்டிக் மிசைல்கள் மூலம் இடைமறித்து அளித்ததாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. டெல் அவிவ் நகரிலுள்ள இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட்டின் தலைமையகத்திற்கு குறிவைத்து தாக்கியதாக ஹிஸ்புல்லா தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் நடந்த பேஜர் தாக்குதல்களுக்கும் தங்களது தளபதிகளை குறிவைத்து கொன்றதற்கும் மொசாட்டை பழிதீர்க்க இந்த தாக்குதல் நடாத்தியுள்ளதாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. மேலும் இந்த தாக்குதலால் தலைநகர் டெல் அவிவில் பதற்றமான சூழல் நிலவுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.